அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சமகால அரசியலை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். இப்போ அந்த யூடியூபுக்கு ஒருவர் பேட்டி கொடுத்திருக்கிறார். அவர் பேர் உஜ்வல் மிஸ்ரா அப்படின்னு பேர். இந்த உஜ்வல் மிஸ்ரா அப்படிங்கிறவர் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மிக முக்கிய நிர்வாகி, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். இவர் யூடியூபுக்கு கொடுத்த பேட்டியை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கை கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அந்த லிங்க்கில் அந்த வீடியோவை பார்க்கலாம். அவர் ஹிந்தியில் பேசியிருக்கிறாரு. ஹிந்தி மிக நன்றாக தெரிந்த 3-4 பேரிடம் அதை காட்டி நான் செக் பண்ணி அவர் என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத நான் வந்து சேகரித்திருக்கிறேன். அந்த செய்தியை நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். இந்த பேட்டியில் அவர் சொல்லக்கூடிய முழுமையான பேட்டியினுடைய சாரம், அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்றார் அப்படின்னா, என்னை தூக்கிலிட்டாலும் நான் அமைதியாக போக மாட்டேன். யார்? அந்த பாஜக நிர்வாகி சொல்றாரு. என்ன நடக்குது பாஜக, என்ன நடக்குது அப்படின்னு கொதிச்சு போய் பேசுறாரு. வாஜ்பாய் காலத்தில் பழைய பாரதிய ஜனதா கட்சியினருக்கு மதிப்பு இருந்துச்சு, மரியாதை இருந்துச்சு. ஆனா அப்படிலாம் இப்ப இல்லை. இப்ப வந்து வெளியில இருந்து வர்றவங்களுக்கு தான் கூடுதலாக மதிப்பு கொடுக்கிறார்கள். பழைய செயற்பாட்டாளர்கள் வெளியே அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். என்னை அமைதிப்படுத்த வேண்டும் என்றால் வாஜ்பாய் காலத்து கட்சியாக இது மாற வேண்டும். அடிப்படையிலேயே மாற்றம் நிகழ வேண்டும். மோடி ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சியாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரி தான் ரொம்ப முக்கியமான வரி. ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாரு. வாரணாசி தொகுதியில் மோடியை வெல்ல வைப்பதற்கு 1.5 லட்சம் வாக்குகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. எப்படி 1.5 லட்சம் வாக்குகள் ஏற்பாடு செய்யப்பட்டன அப்படின்னு அவர் சொல்றார். இப்ப இது ஒரு பெரிய பிரச்சனைய பெரிய பூதாகரமாக இப்ப கிளம்பி நிக்குது. ஓ, அதுதான் நீங்க 4 சுற்று பின்னடைவை சந்திச்சுட்டு திடீர்னு முன்னிலைக்கு வந்ததுக்கு காரணமா? அப்பவே எங்களுக்கு டவுட் இருந்துச்சு. ஏன்னா உங்க முடிவுகள் மட்டும் எண்ணப்படுவதில் காலதாமதம் வந்துச்சு. வாரணாசி முடிவுகள் மட்டும் 4 சுற்றுல பின்னடைவுன்னு வந்தோடனே அப்படியே காலதாமதம். பிரேக்கிங் சில செய்தி சேனல்ல மட்டும் தான் பிரேக்கிங் வந்துச்சு. அப்புறம் அந்த பிரேக்கிங்கை கூட யாரும் போடல. வாரணாசியில் வாக்கு எண்ணிக்கை காலதாமதம் அப்படிங்கிற செய்தியை கூட எந்த சேனலும் கொடுக்காம காலதாமதப்படுத்தினார்கள். அப்ப அந்த காலதாமதத்திற்கு பின்னால் என்ன நடந்துச்சு? இப்ப இங்க ஸ்ட்ராங்கா எல்லாருக்கும் எழக்கூடிய கேள்வி, குறைந்தபட்சம் வாரணாசியில் மட்டுமாவது, மற்ற இடத்துல என்றீங்களோ இல்லையோ, வாரணாசியில் மட்டுமாவது விவிபேட்டை எண்ணணும். முறையா எண்ணினால் நரேந்திர தாமோதரதாஸ் வாரணாசியில் தோற்றால் ஆச்சரியம் இல்லை. சொல்றது யாரு? நான் இல்லை, பாஜக காரங்க. இன்றைக்கு அந்த அளவிற்கு நரேந்திர தாமோதர தாசுக்கு எதிராகவும் அமித்ஷாவுக்கு எதிராகவும் பாஜகவிற்குள்ளேயே புகைச்சல் வெட்டித்து கிளம்ப தொடங்கி இருக்கிறது.
நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் ஏன் மகாராஷ்டிராவில் பாஜக தோல்வியை சந்தித்தது, ஏன் மேற்கு வங்கத்தில் தோல்வியை சந்தித்தது, ஏன் உத்தரப்பிரதேசத்தில் தோல்வியை சந்தித்தது என்று அவங்களுக்குடைய ஆதரவு பத்திரிகையாக அறியப்படுகின்ற, பரவலாக அவர்களுடைய ஆதரவு பத்திரிகையாக பார்க்கப்படுகின்ற இரண்டு பத்திரிகைகள், ஆர்கனைசர் அப்படிங்கிற பத்திரிகையும் ஸ்வராஜா அப்படிங்கிற பத்திரிகையும் கட்டுரை தீட்டியிருக்கிறார்கள். இது பரவலாக அவருடைய ஆதரவு தளத்திற்கான பத்திரிகைகளாக பொதுவெளியில் பார்க்கப்படக்கூடிய ஒரு பத்திரிகைகள். அந்த பத்திரிகைகளை என்ன சொல்றாங்கன்னா, மோடியும் அமித்ஷாவும் உள்ளூர்காரங்களை, உள்ளூர் நிர்வாகிகளை மதிக்கிறதே இல்லை. நீங்கள் வந்து ஸ்வராஜா பத்திரிகையினுடைய கட்டுரைகளில் குறிப்பிடுவது என்னன்னா, நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் தோல்விக்கான காரணத்தை இந்த பத்திரிகைகள் எப்படி சொல்றாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் ராமர் கோயிலை கட்டிட்டாங்க, கெட்டிவிட்டு என்ன செஞ்சாங்கன்னா, நாங்கள் வந்து வளர்ச்சியை தருகிறோம் என்ற பேரில் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேச மக்கள், அப்பாவி மக்கள், ஏழை எளிய மக்கள், அயோத்தி வாழ் மக்கள், இவங்களையெல்லாம் அப்புறப்படுத்தி வேற இடத்துக்கு போச்சுறது, அவங்க கடையெல்லாம் இடிக்கிறது, அவங்க வீடுகளை இடிக்கிறது, அங்க இருக்கக்கூடிய சில சின்ன சின்ன கோவில்களெல்லாம் இடிச்சிட்டாங்களாம். எல்லாத்தையும் இடிச்சு அவங்களெல்லாம் காலி பண்ணியாச்சு. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, ராமர் கோயிலை கட்டிவிட்டு உலகம் முழுவதும் அல்லது வேற வேற இந்தியா முழுவதும் இருந்து ராமர் கோயிலுக்கு வர்றவங்களுக்கு நீங்கள் குஷிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அகலமான சாலை வேணும், பெரிய பெரிய பில்டிங் வேணும், ஹோட்டல் வேணுங்கிறதுக்காக உள்ளூர்காரன் அவ்வளோ பேரையும் வீட்டையும் இடிச்சு விட்டீங்க, சின்ன சின்ன கோயில்கள் இருந்துச்சு அந்த கோயிலெல்லாம் இடிச்சு விட்டீங்க அப்படின்னு உத்தரப்பிரதேசத்தில் கடும் கொந்தளிப்பு. இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் முழுக்க குஜராத்திகளின் கைகளில் போய்விட்டது அப்படின்னு உத்தரப்பிரதேச மக்கள் கடும் கோபத்தில் இருந்திருக்கிறார்கள். இதெல்லாம் அவங்க அந்த பத்திரிகையில் எழுதுனது. அப்போ ஹிந்தி வெர்சஸ் குஜராத்தி என்று அங்கேயே சண்டை மாறி இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் தேர்தலுக்கு முன்பாகவே சுட்டி காட்டியிருக்கிறார்கள். ஆனால் அமித்ஷாவும் மோடியும் எதையும் காது கொடுத்து கேட்கல. நீங்க வந்து குஜராத்தை சேர்ந்த அதானி, குஜராத்தை சேர்ந்த அமித்ஷா, குஜராத்தை சேர்ந்த நரேந்திர தாமோதரதாஸ், இந்த மூவரும் தான் இந்தியான்னு ஆயிப்போச்சு. வேற யாரை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லைங்கிற இடத்துக்கு நகர்ந்தாங்க. இதெல்லாம் இன்றைக்கு யார் சுட்டி காட்டுகிறார்? அவர்களுடைய ஆதரவு பத்திரிகைகளை சுட்டி காட்டுகிறது. RSS இன்றைக்கு கொந்தளித்து போயிருக்கிறது. இங்க வந்து RSS தலைவர் மோகன் பகவத் வந்து சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, மணிப்பூர் இன்னமும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, அதை பற்றி யார் கவலைப்பட போகிறீர்கள், யார் அதற்கு பொறுப்பெடுக்க போகிறீர்கள் அப்படின்னு கேள்வி கேட்கிறார். யாரை பார்த்து கேட்கிறார்? நேராக அந்த பிரதமரை பார்த்து தான் கேட்கிறார். RSS தலைவர் கேட்கிறார். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு வந்திருக்குது. தேர்தலின் போது போட்டி தவிர்க்க முடியாதது, ஆனால் அது நேர்மையாகவும் கண்ணியமாகவும் இருக்க வேண்டும். உண்மையான சேவகர் வந்து கண்ணியத்தை கடைபிடிப்பார், ஆணவத்தை காட்டி மற்றவர்களை காயப்படுத்த மாட்டார். தேர்தல் வாய்ச்சவடால்களை விட்டுவிட்டு நாடு எதிர்கொள்ளும் பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. மணிப்பூர் இன்னும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது, அதை யார் கவனிக்கப் போகிறார்கள் அப்படின்னு கேட்கிறார். இதை விட முக்கியமாக ஒன்று கேட்டார். வந்து பழைய அந்த காலத்தில் ஆட்சி செய்த ஒரு ராணி, அந்த ராணியினுடைய பேரை சொல்லி அவர் ஒன்று சொல்றார். அந்த ராணி வந்து ரொம்ப சிறப்பாக ஆட்சி பண்ணாங்க.
ஆனா இப்ப அப்படி இல்லை, இப்ப நீங்க என்ன ஆட்சி பண்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அகல்யா அப்படின்னு ஒரு ராணியை குறிப்பிடுறார். அந்த அகல்யா என்ற ராணி ஆட்சி காலத்துல வந்து மக்களுக்கு நிறைய வரி போடல, நிறைய வரி போட்டு மக்களை வாட்டி வதைக்கவில்லை. ஆனால் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தார்கள். மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்காமல் மக்களின் மீது வரி மேல் வரி போடக்கூடிய அரசுகளுக்கு எதிராக பல நாடுகளில் புரட்சி வெடித்திருக்கிறது என்று யார் சொல்றா? RSS எச்சரிக்கிறது. அந்த மாதிரி புரட்சி வெடிக்கக்கூடிய சூழலுக்கு இந்தியாவை தள்ளி விடாதீர்கள் என்று RSS எச்சரிக்கிறது. இது எதுவுமே நம்ம கருத்து இல்லை, திருப்பி சொல்றேன், இதெல்லாம் RSS ஓட கருத்து. அப்ப RSS இன்றைக்கு கவலை கொள்ளக்கூடிய விதத்துல RSS புரட்சி வெடிச்சிட போதுப்பா அப்படின்னு எச்சரிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நாடு நாசக்கடா போயிருக்குது பாஜகவினுடைய ஆட்சியில, இந்த நரேந்திர தாமோதரதாஸ் ஆட்சியில. வெறி பிடித்தது போல ஒரு கூட்டம். இப்ப புதுசா பாஜக சேர்ந்த கூட்டம். பழைய ஆட்களுக்கு அங்க இடம் இல்லை, பழைய ஆட்கள் எல்லாரும் வெளியே அனுப்பிவிட்டாச்சு. பழையவர்களும் புலம்புகிறார்கள், எப்பா டேய் நாங்க சொன்னா கேட்க மாட்டேங்காங்கடா அப்படின்னு. நீங்க இந்த படத்துல கூர்கான்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த படத்துல வந்து ஒரு மாலை வந்து ஹைஜாக் பண்ணிடுவாங்க. இந்த மாலை ஹைஜாக் பண்ணோன்னா அந்த கூட்டத்தில் ஒரு சீனியர் இருப்பார், அவர் மிலிட்ரி பர்சன். அவர் வந்து ஒரு விரக்தியில் அந்த கூட்டத்தில் சேர்ந்துப்பார். அவர் வந்து என்ன செய்வார்னா, பணம் வேணும், அதுக்காக மாலை ஹைஜாக் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த அதை ஆர்கனைஸ் பண்ணுற வில்லன் என்ன பண்ணுவான்னா, அதெல்லாம் கிடையாது, நான் அதை தாண்டி எக்ஸ்ட்ரீம் போவான். அப்போ அந்த சீனியரே சண்டை போடுவார், இதெல்லாம் ஆபத்து, கொள்ளை அடிக்கலாம், ஆனால் அதில் ஒரு அளவு இருக்குது, இப்படிலாம் பண்ணினா மக்கள் வந்து நீ வந்து மாட்டிக்குவ, நீ தப்பிக்க முடியாது, நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன். இவரும் கொள்ளையடிக்க தான் வந்திருப்பாரு. ஆனால் கொள்ளையடிக்கிறதுலேயே அவருக்கு என்ன உண்டு, ஒரு சின்ன லிமிட் உண்டு, அதில் ஒரு சின்ன இருந்தாலும் அது அளவுக்கு போகக்கூடாது அப்படிம்பாரு. இப்போ நீங்கள் சில படங்கள், இப்போ நீங்கள் ஆறுன்னு ஒரு படம், அதில் வந்து வில்லனும் ரெண்டு வில்லனும் பேசிப்பாங்க, இந்த பக்கமும் வில்லன் அந்த பக்கமும் வில்லன். ஆஷிஷ் வித்யார்த்தி இந்த பக்கம் இருப்பார் வில்லனா, அவர் பக்கத்தில் சூர்யா இருப்பார், அந்த பக்கம் இன்னொரு வில்லன். அவர் இந்த வில்லனை பார்த்து அவர் சொல்லுவார், ரெட்டி அப்படிம்பாரு. ரெட்டி நீ பார், நீ வந்து என்ன பண்ணு, எல்லாம் பண்ணு, அயோக்கியத்தனம் எல்லாம் பண்ணிக்கோ, நிறைய சொல்லுவார். நான் அதை இங்கே சொல்ல விரும்பல. ஆனால் பொண்ணுங்களை தூக்காத, அது நம்ம தொழிலுக்கு ஆகாது. அதாவது மற்ற அயோக்கியத்தனம்லாம் பண்ணிக்கலாமா, இதை பண்ணுனேன்னா இது சிக்கல் அப்படின்னு. இன்னும் பக்கத்தில் ஒரு பாய் கேரக்டர் இருக்கும். பாய் சொல்லுவார், நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன், எதை வேணாலும் பண்ணு, ஆனால் பொண்ணுங்களை தூக்குனேன்னா அது பப்ளிக் பிரச்சனை, அவ்வளோதான் அப்படின்னா பாய்கிட்ட சண்டைக்கு போகிற அந்த ரெட்டிங்கிற கேரக்டர். உடனே இந்த ஆஷிஷ் வித்யார்த்தி கேரக்டர் சொல்லுவோம், என்ன நீ அவரை போய் மட்டமாக பேசுகிற, அவர் எவ்வளோ சீனியர் தெரியுமா, இந்த தொழில எத்தனை வருஷம் அனுபவம் தெரியுமா அப்படின்னு. அதாவது இவங்க எல்லாமே கிரிமினல்ஸ் தான் படத்தில், ஆனால் கிரிமினல்ஸுக்குள்ளேயே கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுற கிரிமினல்ஸ். அந்த மாதிரி இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இவர்கள் எல்லோருமே இந்த தேசத்திற்கு எந்த இடத்திலும் நலன் தரக்கூடியவர்கள் அல்ல. ஆனால் அவர்களுக்குள்ளேயே இன்றைக்கு முதல் அவர்களே பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு நரேந்திர தாமோதரதாஸ் எக்ஸ்ட்ரீமா இருக்காரு. உங்களுக்கு புரியுது? அதுதான் விஷயம்.
அப்ப எந்த அளவிற்கு இன்னைக்கு நாட்டை பால்படுத்தி விட்டார் நரேந்திர தாமோதரதாஸ் என்பதற்கு இவையெல்லாம் உதாரணம். இப்ப நீங்க நினைக்கலாம், சார் என்ன சார் புரட்சி வெடிச்சிடும், புரட்சி எங்க சார் போவாங்க சார், புரட்சியெல்லாம் வெடிக்கிறது. புரட்சி என்பது உடனே ரஷ்யாவில் நடந்தது போல, சீனாவில் நடந்தது போல. அப்படியா? நீங்க மாபெரும் புரட்சி அப்படின்னு நம்ம சொல்றோம். அதெல்லாம் வந்து பெரிய புரட்சி அப்படின்னா வெறும் ஏதோ மக்கள் புரட்சி என்பது ஆயுதம் தாங்கிய புரட்சி என்பது அல்ல. அது அது அதுல இந்தியர்களுக்கு உடன்பாடு இருக்காது. ஏன்னா நம்மளாம் காந்தியின் வழியில் வந்தவர்கள். அதுல எனக்கும் அந்த கருத்துல உடன்பாடு. நம்மளாம் காந்தியின் வழியில் வந்தவர்கள், அதில் மாற்று கருத்தில். ஆனால் புரட்சி என்றால் நீங்க என்ன நினைக்கக்கூடாதுன்னா உடனே போய் சண்டை போடுறதுன்னு நினைக்கக்கூடாது. அப்படி இல்லை. புரட்சின்னா எது தெரியுமா? மக்கள் அங்கங்கே கொதிச்சு ஆரம்பிப்பான். நீங்க கங்கனா ரணாவத் கன்னத்துல ஓங்கி ஒரு அப்பு விட்டுச்சுல ஒரு சகோதரி, அதுதான் மக்கள் புரட்சிக்கான தொடக்கம். இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் அடிச்சிட்டான் பாருங்க. உத்தரப்பிரதேசத்தில் அந்த வீடியோ சின்னதாக நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்க முதல்ல பாருங்க, அப்புறம் நான் பேசுறேன். பார்த்துட்டீங்களா? Bulldozer, the real bulldozer Baba இவர் தான். எங்க டோல்கேட் அட்டி பிச்சுட்டாரு, டோல்கேட்டெல்லாம் ஒட்டச்சு வீசிட்டாரு. இங்க நம்ம வேல்முருகன், அருமை சகோதரர் தோழர் வேல்முருகன் அவர்கள், அவருக்கு டோல் முருகன்னே பேர் வச்சோம் நம்ம சந்தோஷமா. டோல்கேட் அட்டி பிரிச்சுட்டாரு. மக்கள் கொண்டாடினா வேல்முருகனை. ஏன்னா இந்த டோல்கேட் என்பது ஒரு பகல் கொள்ளை, கட்டண கொள்ளை. என்னங்க இப்ப நீங்க கண்ணாபின்னான்னு வேற ஏத்தி விட்டாரு. நீங்க இங்கிருந்து நீங்க வந்து ஒரு காரை எடுத்துட்டு நீங்க ஊருக்கு போறீங்கன்னு வைங்க, எந்த ஊருக்கு வைங்க, இப்ப நான் திருநெல்வேலிக்குனால திருநெல்வேலிக்கு சொல்றேன், எத்தனை டோல்கேட்டு எல்லாத்துலயும் இப்ப கட்டணத்தை கண்ணாபின்னான்னு ஏத்தியாச்சு. கண்ணாபின்னான்னு யாரா எங்க இருந்துடா ஏன்டா அவ்வளவு டோல்கேட்டு? எவனும் கேள்வி கேட்கறது இல்லை. அப்ப டோல்கேட் என்ற பெயரில் நடக்கக்கூடிய பல்லாயிரம் கோடி ரூபாய் கொள்ளை. ஏன்னா இதுல இருந்து அவங்களுக்கு அரசுக்கு ஒரு பெரும் கமிஷன் கொடுக்கப்படுகிறது. இல்லைன்னா எதுக்கு? ராகுல் காந்தி சொன்னார், நீங்க வந்து இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அனைத்து டோல்கேட்டுகளும் அகற்றப்படும் என்றார். மக்கள் அதை நம்பி ஒரு பெரும் வாக்குகளை அளித்தார்கள். ஆனால் மிகச் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் மிகச் சொற்பமான இடங்களில் நீங்கள் கூடுதலாக வெற்றி பெற்று விட்டீர்கள் என்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு டோல் கட்டணத்தை உயர்த்தி மக்களை வஞ்சிக்கிறீர்கள். அப்ப டோல்கேட் அன்னைக்கு இடிச்சு தள்ளால ஒரு சகோதரன், அது மக்கள் புரட்சியினுடைய ஒரு தொடக்கம், மக்கள் கோபத்தினுடைய ஒரு தொடக்கம். கங்கனா ரணாவத் கன்னத்தில் ஒன்று விழுந்துச்சுல, அது மக்கள் புரட்சியினுடைய ஒரு தொடக்கம், கோபத்தினுடைய தொடக்கம். மக்கள் கொந்தளிச்சு போயிருக்கான், வேலை வாய்ப்பு இல்லை, விலைவாசி உயர்வு. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம விதவிதமா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல கிளம்புவார் பாருங்க. நான் எழுதி தர்றேன், இன்னும் 2-3 நாள்ல இவர் எங்கேயாவது வெளிநாட்டுக்கு சுற்றுலா கிளம்புறாரா இல்லையான்னு பாருங்க. மோடி கிளம்பிடுவார், இங்க இருக்க மாட்டார். மோடி இந்தியா வந்தடைந்தார் என்பதுதான் பிரேக்கிங் 10 வருஷமா. இப்ப சொந்த நாட்டு பிரதமர் இந்தியாவுக்கு வருவதே பிரேக்கிங் நியூஸ், அதுவும் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் வருவார். அப்படியான ஒரு சூழல். அப்ப மக்களை ஏமாற்றி நீங்க என்ன சொன்னீங்க, வாரிசு அரசியல், வாரிசு அரசியல். நீங்க இன்னைக்கு புளிச்சுன்னு துப்பிட்டார் ராகுல் காந்தி. ஆமாம், நீங்கள் இப்போ இருக்கிற அமைச்சரவை இருக்குல்ல, இந்த தேஜாக்கு அரசினுடைய அமைச்சரவை, இந்த தேஜாக்கு அமைச்சரவையில் 25 பேர் கிட்டத்தட்ட வாரிசு அரசியல்வாதிகள். எங்கே போய் சொல்றது, வரிசை அடிக்கிட்டார் அவர். ஹெச்டி குமாரசாமி முன்னாள் பிரதமர் தேவகவுடாவினுடைய மகன், ஜெயந்த் சௌத்ரி முன்னாள் பிரதமர் சரண் சிங்கினுடைய பேரன், ராம்நாத் தாக்கூர் அவர் வந்து யாருடைய மகன்னா Karpoori Thakur, former chief minister, Bihar முதலமைச்சருடைய மகன். சரியா? Rao Inderjit Singh former chief minister, Haryana முதலமைச்சருடைய மகன் Rao Inderjit Singh. Ranveer Singh Bittu former chief minister, Punjab chief மினிஸ்டருடைய grandson, பேரன். இப்படி ஒரு பெரிய லிஸ்ட். ஜோதிராதித்ய சிந்தியா, பியூஷ் கோயல் வந்து வேத் பிரகாஷ் கோயலுடைய மகன், தர்மேந்திர பிரதான், ஸ்ரீ தேவேந்திர பிரதான் ஃபார்மர் யூனியன் மினிஸ்டருடைய மகன். இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்து கொடுத்துட்டாரு. இவ்வளவு பேர் வாரிசு அரசியல்வாதிகள் எதுல? இந்த அமைச்சரவையில், தேஜாக்கு அமைச்சரவையில். அப்போ நீங்க எந்த இடத்துல வந்து நீங்க வந்து வாரிசு அரசியல் நாம் சொல்லி மற்றவர்களை பேசுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை இன்னைக்கு ராகுல் காந்தி எழுப்பியிருக்கிறார். ஆக எந்த அடிப்படை அறமும் இல்லாத தேர்தலில் தில்லுமுள்ளு செய்து வெற்றி பெற்றிருக்கிறார் நரேந்திர தாமோதரதாஸ் என்று அவர்கள் கட்சியினரே இன்றைக்கு என்ன செய்றாங்க சொல்லக்கூடிய இடத்துல வந்து நிற்கிறது. மணிப்பூருக்கு ஏன் போகலை என்று இன்றைக்கு RSS கேள்வி கேட்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுச்சு. தமிழ்நாட்டில் கலவரம் செய்தால்தான் கட்சியை வளர்க்க முடியும் என்று ஒருவர் பேசுகிறார், ஆடியோ ரிலீஸ் ஆகுது. அப்போ மற்ற மாநிலங்களில், தமிழ்நாட்டிலேயே அப்படின்னா மற்ற மாநிலங்கள் எப்படின்னு யோசிச்சுங்க, எவ்வளோ கலவரத்தை செஞ்சு ஆட்சியை பிடிச்சிருப்பாங்கன்னு யோசிச்சுங்க. அப்போ இதெல்லாம் இவருடைய இந்த கலவர திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு மக்கள் வெறுத்து ஒதுக்குகிறார்கள். மக்களுக்கு அமைதி தேவை, வளம் தேவை, வளர்ச்சி தேவை, வேலை வாய்ப்பு தேவை, விலைவாசி குறையணும். இது எதுவுமே இல்லாத ஒரு ஆட்சியாக பாஜக அரசு இருந்தது. அதனால்தான் மக்கள் பாஜகவிற்கு வாக்களிக்கவில்லை. தில்லுமுள்ளு செய்து பாஜக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அதை பாஜக நிர்வாகியே இன்றைக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார். எனவே நான் மீண்டும் ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. எங்க வாரணாசியில் மட்டுமாவது விவிபேட்டை என்னணும், விவிபேட்டை என்னணும், எங்கெல்லாம் 1000 ஓட்டு 5000 ஓட்டு வித்தியாசம் இருக்கிறதோ அங்கெல்லாம் விவிபேட் என்னப்படணும். மறு வாக்கு எண்ணிக்கை என்ற ஒன்றை நோக்கி நகர்ந்தால் அது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை நிச்சயமாக இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலக நாடுகளுக்கே ஒரு செய்தியாக தரக்கூடும் என்பதுதான் கலை யதார்த்தமாக இருக்கிறது என்பதை சொல்லி, ஆனால் அவர்கள் அதையெல்லாம் செய்வார்களா என்பது மில்லியன் டாலர் கேள்வி. மக்களின் முடிவுகளுக்கு மாறாக மக்களை ஏமாற்றி எப்படியேனும் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தே தீர வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்களே என்று சொன்னால் மக்கள் வீதிக்கு வந்து அறவழியில் மாபெரும் போராட்டத்தை உங்களுக்கு எதிராக நிச்சயம் எடுப்பார்கள். அதுதான் உலக வரலாறு என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.